Hola! Your dream vacation to Europe starts from rupees ninety-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
Kalaimamani Jaguar Thangam எழுபத்தி ரெண்டு வயசுனா யாருமே நம்ப மாட்டாங்க.
மூவாயிரத்தி ஐநூறு தண்டால் டெய்லி அடிப்பேன். ஐயாயிரம் பைட்டக்கு அடிப்பேன்.
மூணாயிரத்தி ஐநூறு தண்டாலா?
தண்டால் மட்டும். ஒரு வெண்ணெய் ஒரு அரை கிலோ சாப்பிடுவேன். ஒரு ஒன்றரை கிலோ தக்காளி, ஐம்பத்தி அஞ்சு முட்டை சாப்பிடுவேன். பச்சை முட்டை குடிப்பேன்.
கட்டு கட்டா இருக்கே சிக்ஸ் பேக் அந்த இதெல்லாம் இப்போ அந்த அந்த வார்த்தையே தெரியாதா இருக்கும்.
எனக்கு புருஷ் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும். என்டர் தி டிராகன் பண்ணும்போதும் அடேங்கப்பா நானும் அதே மாதிரி வச்சிருக்கேனே அப்படின்னு அப்போ தான் எனக்கு தெரியும். பெரிய பெரிய ஹீரோஸ்லாம் வந்து தண்ணி அடிக்கலைன்னா ஷூட்டிங் அடுத்த படம் தர மாட்டேன்னு நான் வேணான்ட்டு வந்திருக்கேன். நீ எவ்வளோ எவ்வளோ சாப்பிட்டாலும் சரி, இதில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் உட்காந்து ஜீரணம் ஆகிடும்.
முதுகு வலின்னுவாங்க பைக் ஓட்டி இஷ்டத்துக்கு.
இதெல்லாம் பண்ணோம் சார்.
ஆஹா,
வாங்க வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? ஓ, நான் இப்படி தான் வணக்கம் சொல்லணும்.
நல்லா இருக்கு நல்லா இருக்கு. வணக்கம் சார். ஏன்னா வரவா, ரொம்ப நன்றி சார்.
வாங்க உள்ள வாங்க உள்ள வாங்க உள்ள வாங்க.
ஸோ ரொம்ப நல்லா இருக்கும் சார்.
எப்படி இருக்கீங்க?
ஸோ காலங்காலமா நிறைய பேர் வீட்டில் போய் பார்த்துருக்கோம்.
வாங்க சார். ஆ,
ஸோ இப்படி வணக்கம் சொல்லுவாங்க, இப்படி வணக்கம் சொல்லலாம் பார்த்துருக்கோம். கர்லாவோட ஒரு வணக்கம், உங்களுடைய சிக்னேச்சர் வணக்கம்.
இது யார் தெரியுமா? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்ட்ட எனக்கு கொடுத்த கரலா அது.
ஓகே,
ஆமாம் பாருங்கள், வெயிட்டு சும்மா தூக்கி பாருங்கள் எப்படி இருக்குது வெயிட் பாருங்கள்.
வா, பயங்கரமா இருக்கு. அந்த காலத்து ஸ்டைலா இது?
ஆ, அவர் அந்த காலத்தில் பண்ணது அது.
ஆ, சூப்பர் சார்.
செம்மையாக இருக்கும்.
கரெக்டான நேரத்துல தான் வந்திருக்கேன் நினைக்கிறேன். ஸோ இது எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஓ ஆமாம் ஆமாம் சார் ஆமாம் சார், எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் இப்போ.
ஓகே.
கரெக்டாக அந்த டைமில் வந்துட்டீங்க.
ஸோ நீங்க நார்மலா இருந்தா தான் நாங்கள் ஆச்சரியப்படணும் சார். நீங்க எக்ஸசைஸ் பண்ண ஆச்சரியமே படக்கூடாது.
ஆமாம் சார்.
அண்ட் எஸ், என்ன ஒரு காரணம்னா மிஸ்டர் கலாட்டா சேனலுக்கு உங்களை ஒரு பிரத்யேகமான ஒரு நேர்காணல் காரணம் தான் இன்னையோட எங்களோட நோக்கம்.
ஆ
ஒரு நடிகரை தாண்டி ஒரு மனிதரா, ஏன்னா ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட படங்கள்ல ஒரு ஸ்டன் கொரியோகிராஃபரா, நாலாயிரத்தி ஐநூறு மேற்பட்ட படங்களுக்கு ஒரு ஸ்டண்ட் ஆக்டரா, இது எல்லாத்தையும் தாண்டி பதினைந்து லாங்குவேஜுக்கு மேல நீங்க ஒர்க் பண்ணிருக்கீங்க.
கண்டிப்பாக. ஆமாம் சார் ஆமாம் சார்.
அதையும் தாண்டி கலைமாமணி ஜாகுவார் தங்கம் எழுபத்தி ரெண்டு வயசுனா யாருமே நம்ப மாட்டாங்க. ஸோ உங்களுடைய இந்த இளமையின் ரகசியத்தை இந்த நேர்காணல் மூலமா அடுத்த தலைமுறையினருக்கு கடத்த போறோம்.
உண்மையிலே சந்தோஷம். நான் நிறையா நாளாக இதை எதிர்பார்த்துருக்கேன்.
சரி சரி, நிச்சயமா.
ஏன்னா இதை சொல்லணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். உங்கள் மூலிமா எனக்கும் வந்து ஒரு நல்லது கிடச்சிருக்கு. உங்களுக்கும் உங்கள் சேனலுக்கும் கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி நன்றி கலந்த வணக்கத்தை வச்சுக்கிறேன்.
Super super sir. Yes sir.
வாங்க சார், உள்ளே வாங்க சார்.
சார், ஒரு படத்துல வந்து வடிவேல் சாரை கிண்டலா சொல்லுவாங்க, அங்க பாத்தியாடா மாஸ்டரோட பழைய உடம்ப பழனி படிக்கட்டு மாதிரி எத்தனை இருக்குன்னு.
ஆ,
அந்த டைலாக் உங்களை பத்தி சொன்னா கரெக்டா இருக்கும். ஏன்னா உங்களுடைய பழைய போட்டோ ஒன்று பார்த்தா புரூஸ்லேயே வாப்பா கையை கொடுப்பா நல்லா இருக்கப்பான்னு சொல்ற அளவுக்கு அப்படி பழனி படிக்கட்டா அடக்கி வச்சிருக்கீங்க. ஸோ அந்த புகைப்படம் எடுக்கும்போது எத்தனை வயசு இருக்கும் சார் உங்களுக்கு?
அது எனக்கு இருபது வயசு சார். மூவாயிரத்தி ஐநூறு தண்டால் டெய்லி அடிப்பேன். ஐயாயிரம் பைட்டக்கு அடிப்பேன்.
மூணாயிரத்தி ஐநூறு தண்டாலா?
தண்டால் மட்டும் ஐயாயிரம் த பைட்டக்கு.
பா,
அப்புறம் குஸ்தி, அப்புறம் கர்லா, அப்புறம் வந்து அந்த மாதிரி அப்டாம்ஸு, இதெல்லாம் தனித்தனி எக்ஸசைஸ். ரெண்டு மணிக்கு போவேன் நைட்டு.
காலைல ஒம்பது மணி வரைக்கும் எக்ஸசைஸ் பண்ணுவேன். இடையில என்னென்னா ஒரு ரெண்டு லிட்டர் பால் எனக்கு வந்து கறந்து இப்போ அங்கே மாடை கூட்டு வந்து கறந்து கொடுப்பாங்க.
சரி.
ஒரு வெண்ணெய் ஒரு அரை கிலோ சாப்பிடுவேன்.
தினமும்.
ஆமாம், ஒரு ஒன்றரை கிலோ தக்காளி, ஐம்பத்தி அஞ்சு முட்டை சாப்பிடுவேன். பச்சை முட்டை குடிப்பேன். அது இப்போ இல்லை, அப்போ நாட்டுக்கோழி முட்டை. அப்போல்லாம் அஞ்சு பைசாவுக்கு மூணு முட்டை.
ஆ
ஆமாம், அப்போ அந்த காலத்தில். ஸோ அவ்வளோ க கேரட்டு இது மாதிரி வாங்கி, அதெல்லாம் பசி எடுத்துக்கிட்டே இருக்கும். தண்டால் எடுக்கிறோம், குஸ்திலாம் பண்ணல, பயங்கர பசி எடுக்கும். ஸோ அந்த நேரத்தில் இதெல்லாம் உணவு எனக்கு காலையில்.
பா இது சரியா இருக்குமா?
இதுதான் இது வந்து பைடெக் சார். இப்படி இப்படி எடுப்போம், ஐயாயிரம் அடிப்போம்.
பா இது எதுக்காக சார் இது பண்ணா?
பைடெக். இது வந்து கால், கெண்டை கால் வந்து இங்கே இங்கே இடுப்பு இடுப்பு எல்லா இடத்துக்கும் ஃபுல் பவர் சார். இது எடுக்கிறது. தண்டாளுங்கிறது இது. இப்படி ரெண்டு சாணம் வச்சுக்கணும் பார்த்துங்க. முதல்ல கழுத்துக்கு எக்ஸசைஸ் பண்ணிக்கணும் நம்ம.
தண்டால் எடுக்கிறதுக்கு முன்னாடி.
ஆமாம், இந்த கழுத்துக்கு வந்து இந்த பக்கம் ஒரு பத்து, அந்த பக்கம் பத்து, அது மாதிரி பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த காலை இப்படி வச்சுக்கணும் பார்த்துங்க. இப்படி உள்ளே கொண்டு போகணும் பாடியை. ஒன்று ரெண்டு மூணு அப்படி எழுந்திருக்கணும். இதுதான் தண்டால்.
ஓ, இதுதான் ஒரு தண்டால் கணக்கே இதுதான்.
இதுதான் இது இதுதான் நான் எடுப்பேன். இது வந்து டிப்ஸு.
ஓகே.
இது பிரச்சனை. இதுதான் தண்டால். இதுதான் உடம்புல எல்லா இடமும் இளமை நமக்கு தக்க வச்சுக்கிறது தான்.
இது அப்டமனுக்கும் இருக்கு, இதுவாகும் எல்லாமே.
அதனால் ஆமாம், அங்கே பாருங்க, கால்லாம் அங்கெல்லாம் கீழே உட்காரணும் பாருங்க. கால் குதிங்கால் கீழே உட்காரணும், நம்ம இங்கே இருக்கணும்.
ஆ ஆ ஓகே.
அப்போ தான் நமக்கு வந்து அந்த தண்டால் கரெக்டாக இருக்கும்.
ஸோ இப்போ இந்த ராத்திரி ரெண்டு மணிக்கு ஆரம்பிச்சு காலையில ஒன்பது தூக்கன்றதே இல்லையா?
இல்லை, எனக்கு என்னென்னா சார், நான் வந்து சாதனை பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். இப்போ சாதிச்சவங்கலாம் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் தூங்கினவங்கலாம் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ எனக்கு வந்து இந்த சிலம்பத்தை நான் கற்றுக்க போகும்போது எங்கள் வாத்தியார் கற்றுருந்தாலும் எங்கள் கூட இருக்கிற அவங்க கூட இருக்கிற பசங்க, இவன் ஊர் விட்டு வந்திருக்கான், எனக்கு தூத்துக்குடி ஊர் விட்டு ஊர் வந்திருக்கான், அவனுக்கு ஏன் கற்றுக் கொடுக்குறீங்க நீங்கள் அப்படின்ட்டு சொல்லி என்னை அலட்சியப்படுத்துறது இல்லாமல் கம்பெல்லாம் தொடக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அதே எனக்கு ஒரு வீம்பாச்சு, இவங்க முன்னாடி நம்ம சாதிக்கணும், முன்னாடி இவங்க நம்மளை பார்த்து வணக்கம் சொல்லணும் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து அந்த மாதிரி. அவங்க யாருக்குமே தெரியாது நான் போகிறது, நான் கற்றுக்கிறதே அவங்களுக்கு தெரியாது, சிலம்பு சுற்றுறதே அவங்களுக்கு தெரியாது.
சரி சரி சரி
நாங்கள் வந்து காவேரி ஆற்றுக்குள்ளே போயிட்டு அந்த அந்த இது மாதிரி செஞ்சுக்குவோம், அந்த உலக்க மாதிரி கட்டையில் செஞ்சுக்குவோம், மூங்கில் கிடையாது.
சரி.
கொண்டு போய் தண்ணிக்குள்ளே இறங்கி உள்ளே போய் கம்பு சுற்றுவேன்.
ஆ
தண்ணிக்குள்ளே ஷூட்டிங் போனால் கூட போகிறேங்க, கரெக்டாக ஆறு மணிக்கு ஸ்பாட்டில் நிற்பேன். எக்ஸசைஸ்லாம் முடிச்சு எல்லாரும் ஆச்சரியப்படுவாங்க, என்ன நீங்கள் மட்டும் எப்படி ஆறு மணிக்கு வருந்தீங்க அப்படிம்பாங்க. நைட் ஷூட்டிங் இருந்தால் கூட நான் ஆறு மணிக்கு அங்கே போய் நிற்பேன். ஏன்னா அது அந்த என்ன ஆட்டோமேட்டிக்காக எழுப்பிடும். ஏன்னா என்
அந்த ஒரு பயாலஜிக்கல் கிளாக் உங்களுக்கு நார்மலாக ஒர்க் ஆகும். காலையில மூன்றரை மணினா ஒரு முழிப்பு தட்டிடும்.
யாரும் என்ன எழுப்ப முடியல. அந்த மூன்றரை மணி கரெக்டாக எழுந்துச்சு உட்காருவேன். கரெக்டாக பார்த்தா டைம் பார்த்தா மூன்றரையாக இருக்கும். அது வந்து நம்ம மைண்டில் செட் பண்ணிட்டேன்.
எவ்வளோ வருஷமா இது இந்த ஒரு இது இருக்கு சார் இந்த பழக்கம் உங்களுக்கு?
சுமார் அறுபது வருஷமா.
அறுபது வருஷமா.
ஆமாம்.
ஓகே. ஸோ இப்போ வெளியில இப்போ எங்களுக்கு ஆச்சரியப்பட்ட மாதிரி தானே எல்லாரும் ஆச்சரியப்படணும் சார். எழுபத்தி ரெண்டு வயசுனா நம்பவே முடியலையே சார். அந்த ஒரு ஃபர்ஸ்ட் வந்து இப்போ உங்களுடைய தலையில இருந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன் சார்.
ஆ
விக்கெல்லாம் இல்லை இல்லை சார் இது?
தொட்டு பாருங்க சார்.
ஆ
இது ரெண்டு மூணு பேர் கேட்டேன்.
ஒரிஜினல். ஏன்னா இப்போ ஒரு இருபது முப்பது வயசுலயே இங்க வழுக்க அங்க வழுக்க நிறைய பிரச்சனைகள் இருக்காங்க. எழுபத்தி ரெண்டு வயசுல முடி நல்லா புசு புசு புசுன்னு வச்சிருக்கீங்க சார்.
அதான் சார், அது இந்த பயிற்சி தான். இப்போ வந்து உடம்பு சிரசாசனம்னு ஆசனம் இருக்குது. அந்த ஆசனம் பண்ணும்போது நம்ம தலைமுடிக்கு தேவையான வந்து பிளட் சர்க்குலேஷன் ஆகி நம்ம நாற்றுக்கு எப்படி தண்ணி கரெக்டாக விடுறோமோ அது மாதிரி, இல்லைன்னா நாற்று கருகி போயிடும் இல்லையா, அது மாதிரி நம்ம வந்து பிளட் சர்க்குலேஷன் நல்லா ஆகிறதுக்காக அது கொஞ்சம் மசாஜ் பண்ணணும்.
தலைக்கு மசாஜ் பண்ணிட்டு சிரசாசனம் நின்னாக்கா நமக்கு பிளட் சர்க்குலேஷன் வந்து எல்லா மயிர்கால்லையும் போய் சேரும். சேரும்போது முடி கொட்டுறது மேக்ஸிமம் கட்டுப்படும் கட்டுப்படுத்தும்.
ஓ ஓ.
எனக்கு பதினஞ்சு நாளைக்கு ஒரு ஆள் நாளில் ஒரு வாட்டி முடி கட் பண்ணணும், இல்லைன்னா வளர்ந்துடும்.
சரி.
பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி கட் பண்ணால் தான் எனக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா வந்து நிறையா வளர்ந்துடும். அது சிரசாசனம் பண்ணும்போது அந்த மசாஜ் பண்ணுவேன். ஸோ அது பண்ணும்போது நமக்கு வந்து இன்னும் முடி கொட்டவே கொட்டாது, எந்த காலத்துலையும் கொட்டாது.
ஓ ஓகே ஓகே.
அது பல்லு கூட கொட்டாது.
சரி சரி. ரைட்.
எல்லாம் என்ன டம்மி பல்லானி கூட கேட்டிருக்காங்க நிறைய பேர். தலைமுடி கேட்டிங்களா பல்லே கேட்டிருக்காங்க நிறைய பேர்.
ஃபோட்டோவை பார்த்தோன்னு கேட்பாங்களே, இப்போ வந்து எப்படின்னா ஆறு மாதத்தில் சிக்ஸ் பேக், ஒரு வருடத்தில் சிக்ஸ் பேக், ஏன் ஆறு வாரத்தில் சிக்ஸ் பேக்ன்ற மாதிரிலாம் நிறைய ஜிம்லலாம் போஸ்டர்ஸ்லாம் பார்க்குறோம். உண்மையிலே இந்த சிக்ஸ் பேக் வந்து அது அப்பத்துலேருந்து ஆட்டோமேட்டிக்காக வந்ததா? ஏன்னா இப்போ சினிமா நடிகர்கள் வச்சதால அதுக்கான ஒரு இன்னும் ரொம்ப பிரபலமாயிடுச்சு. இப்போ அந்த டைம்ல நீங்க வச்சது எப்படி அது ஆட்டோமேட்டிக்காக வந்துச்சா அந்த ரொட்டீன்ல?
இல்லை சார், அப்டாம்ஸ் மட்டுமே ஐநூறு பண்ணுவேன். எப்படின்னா அந்த பெஞ்சில் இப்படி கிராஸாக இருக்கும், கீழே தலைகீழ படுத்துட்டு அப்டாம்ஸ் ஐநூறு பண்ணுவேன்.
இந்த கிரன்ச்சஸ் சொல்லுவாங்களே அது ஓகே.
ஆமாம், ஃபைவ் ஹண்ட்ரட் பண்ணுவேன். போட்டி போட்டு பண்ணுவோம் நானும் எங்கள் பசங்கள்லாம் எல்லாம் போட்டி போட்டு பண்ணுவேன். நான் தான் ஜாஸ்தி பண்ணுவேன். அப்புறம் குப்புறப்படுத்திட்டு பண்ணுறது, இது மாதிரி நிறையா பண்ணுறது. அந்த இது இருக்கும் இது மாதிரி நம்ம உத்திரன்னு சொல்லுவோம்ல, அதை பிடிச்சிட்டு த பண்ணுவோம்.
ஆமா.
அதில் தொங்கிட்டு பண்ணுவோம். அப்போல்லாம் அந்த மாதிரி ஜிம்மெல்லாம் கிடையாது, ஒல்லி அம்மா அந்த மாதிரி தான். நம்ம கையில் என்ன கிடைக்கும் அதை வச்சு தான் பண்ணுவோம்.
ஆ ஆ
இப்போ தானே ஜிம்மெல்லாம் இருக்குது, அப்போல்லாம் ஜிம்மெல்லாம் கிடையாது. எங்கே இருந்து ஜிம்மு?
ஆ அப்போ உங்களுக்கே தெரியாதா அது ஒரு நம்மளுக்கு ஒரு மாதிரி ஒரு கட்டுக்கட்டா இருக்கே சிக்ஸ் பேக் அந்த இதெல்லாம் அப்போ அந்த அந்த வார்த்தையே தெரியாதா இருக்கும்?
எனக்கு புரூஸ்லி வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும். என்டர் தி டிராகன் பண்ணும்போதும் அடேங்கப்பா நானும் அதே மாதிரி வச்சுருக்கேனே அப்படின்னு அப்போ தான் எனக்கு தெரியும்.
ஆ ஆ ஆ.
அப்போ தான் அந்த ஃபோட்டோ எடுத்தேன்.
சரி சரி. அதே மாதிரி அந்த லங் செக்லாம் வச்சு.
அந்த நிமிஷம்லாம் எடுத்து எடுத்தேன். என்ன இப்போ வந்து பனியெல்லாம் கழட்டாமல் அப்போல்லாம் இப்போ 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 நீங்கள் திடீர்னு வந்துட்டீங்க அது மாதிரி போடணும்னு வச்சுங்களேன். இல்லைன்னா நான் சட்டையெல்லாம் வெளியே வர மாட்டேன்.
ஆமா.
ஆமாம், ஏன்னா அது வந்து அப்படி அப்படி ஒரு இதாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் ஒரு நாற்பத்தேழு வயசில் பேர் பாடியோட ஒரு ஃபோட்டோ எடுத்தேன்.
Okay okay.
அது இருக்குது பாருங்கள், பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்குது, அங்கே கலர்லேயும் இருக்கும்.
Right right.
அது வந்து அதில் அதில் எயிட் பேக்கு தான் இருக்கும்.
இப்ப இருக்க இளைஞர்கள் இந்த சைடு ஹிப்ஸும் இந்த ஃப்ரண்ட் அப்டமன் மட்டும் அதிகமா இருக்கு, அதுக்கான ஒரு எக்ஸசைஸ்னா எது சொல்லுவாங்க?
இப்போ இந்த பக்கம் இப்படி பண்ணிங்கன்னா சார், இந்த இடம்லாம் பாருங்கள், நீங்கள் கூட கிள்ள முடியாது, என்ன கூட கிள்ள முடியாது.
ஒரு ஸ்ட்ரெச் ஆகும்னு சொல்லுவாங்க.
கிள்ளி கிள்ளி பாருங்கள், முடியாது.
அப்பா.
அது மாதிரி இது இந்த பக்கம் பத்து, இந்த பக்கம் பத்து பண்ணணும்.
ஓகே, இங்க இந்த மசில் இருக்கு.
ஹிப்பு அது மாதிரி இது பண்ணிக்கணும் பார்த்துங்க. இதெல்லாம் ஹிப்புக்கு பயங்கர பவர்
இது உண்மையிலே இது இது ஒர்க் அவுட் கொடுக்குமா சார்? இந்த இது ஒரு ரிசல்ட் வருமா?
சார். நான் என்ன நம்புறீங்களா, நான் தான் பண்ணுறேன். அப்புறம் அப்டாம்ஸ்னால் நீங்கள் இதை பண்ணிடணும். இப்படி இருக்கீங்களா, இப்படி இப்படி பண்ணி இது ஒரு நாளைக்கு பத்து இருபது பண்ணால் கூட போதும். ஒருவேளை அது முடியலன்னா இப்படி கூட பண்ணிக்கலாம்.
ஓகே, லைட்டாக நம்மளால எவ்வளவு முடியுதோ அவ்வளோ பண்ணாவே போதும்.
ஆமாம், இது கூட பண்ணிக்கலாம். என்னால் முடியல அது இல்லைன்னா யாரையா பிடிச்சிக்க சொல்லிக்கலாம்,
ம். ஆ, ஒருத்தர் அங்கே பிடிச்சிட்டா ஓரளவுக்கு அந்த இதோட பண்ணிக்கலாம்.
ஈஸியாக பண்ணிக்கலாம். அப்புறம் இப்படி இது இது நிற்கலாம், அப்புறம் இது பண்ணலாம்,
ஆஹா சார், டக்குன்னு எங்கேயோ போயிடுச்சு காலு.
இப்படி இப்படி பண்ணிக்கலாம்.
இது எல்லாமே நீங்கள் வெளியே வீச வேண்டியதே இல்லை, வீட்டில் செஞ்சுக்கலாம்.
ஆ, ஆமா.
அப்புறம் இன்னொன்று, கோயிலில் அங்க பிரதர்சனம் பண்ணுவாங்க இல்லையா, அது எதுக்காக தெரியுமா?
ம். ஆமா. தெரியலையே.
நம்ம உடம்புல இருக்க எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புக்கும் அவ்வளோ பவரு.
சரி.
இது பண்ணணும்.
வீட்லயே.
ஆமாம் சார், என்ன நினச்சிக்கிறீங்க?
ஓகே.
செஞ்சு ப பண்ணி பார்க்க சொல்லுங்கள்.
இது எதுக்காக சார்? இது என்ன இது தரும்னு தெரிஞ்சுக்கலாமா?
எல்லா இடத்துல இருக்க வலியை எடுத்துரும். இப்போ நிறைய பேர் முப்பது வயசு நாற்பது வயசுனா உடம்பு வலிக்குங்கிறாங்களே, இது பண்ணினா வலி போய்டும்.
சும்மா வீட்லயே ரோல் பண்ணலாம். இங்க இருந்து அங்க, அங்க இருந்து இங்க.
அவ்வளோதான், அவ்வளோதான். இப்போ நான் பண்ணல அதுதான்.
ஓ, இப்போ லேடிஸும் பண்ணலாம், யார் வேணா பண்ணலாம்ல சார்?
இப்போ நானா யார் வேணால் பண்ணலாம் சார், ஆப்ரேஷன் பண்ணிக்க கூடாது. இது வஜ்ராசனம். இது வந்து ஒரு நிலைப்படுத்துறது. இது கூட இப்போ நம்ம தர்காலாம் போனீங்கன்னா இதில் தான் உட்காந்துருப்பாங்க அவங்க ஒருநிலைப்படுத்துறதுக்காக.
ம். ஆமா.
இது வந்து ஜீரணமாகிடும். முதல்ல நீ எவ்வளோ எவ்வளோ சாப்பிட்டாலும் சரி, இதில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் உட்காந்து ஜீரணம் ஆகிடும்.
ஓ ஓ. ம் ம் ம்
இதே சப்த வஜ்ராசனம். இது உட்காந்துங்க, இது அப்படி தான் உடம்புல இருக்க அத்தனை வலியும் எடுத்துரும், வலியே இருக்காது.
ம் ம்
அது மாதிரி இந்த இது பண்ணிங்கன்னா சார், கிட்னிக்கு நீங்கள் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் சரி, கிட்னி உங்களை கையெடுத்து கும்பிடும்.
ம். இந்த குடி பழக்கம் அதெல்லாம் நிறைய இருக்காது உங்களுக்கு.
கிட்னி உங்களை கையெடுத்து கும்பிடும் சார். இப்படி ஒரு நிமிஷம் இருந்தீங்கனாலே இது குழந்தைய தூக்கி வச்சிருக்க மாதிரி இருக்கும்.
கால் மட்டும் இந்த பொசிஷன்ல இருக்கணும் உள்ள.
இந்த பொசிஷன்லேருந்து இந்த காலை வந்து இங்கே கிட்னியில் இதில் இருக்கணும்.
ஓ.
இதில் அந்த பக்கம் பின்னாடி இருக்க எல்லா உறுப்புகளுக்கும் இப்படி உட்காந்திங்கனாலே போதும் சார், கிட்னி சம்மந்தமாக ஒரு நோய் வராது. முடியாத ஒன்றுமே இல்லை,
ம். ஆமா, இது ரொம்ப டஃப்ன்ற மாதிரிலாம் கூட இல்லையே. இப்போ இப்போ உங்களை பார்த்த வீடியோல பாக்குறவங்களே ஈஸியா பார்த்து பண்ணலாம், அந்த மாதிரி இருக்கு.
ஒன்றும் இல்லை, ஈஸியாக சார். இது வந்து சார் நிறைய சின்ன விஷயங்கள் யாருக்கும் தெரியாது.
ம் ம்
இது முதுகுக்கு வந்து இந்த இதெல்லாம் வருதுல்ல சார், இந்த ஏப்பம் வராது, பாத்ரூம் சரியாக போகல, இந்த மாதிரிலாம் இது வந்து உட்காந்திங்கனாலே உங்களுக்கு வந்து அது தெளிவாகிடும்.
ஆ ஆ. ம். ஓகே சார், இன்ஃபேக்ட் இப்போ இருக்க இளைஞர்கள் கஷ்டப்படுற பெரிய பிரச்சனை இந்த முதுகு வலின்னு வாங்க, பைக் ஓட்டி இஷ்டத்துக்கு.
இதெல்லாம் பண்ணோம் சார்.
ஆ.
இதான் முதுகு வலி வராது. அப்புறம் முதுகு வலிக்கு இது பண்ணணும் சார். இங்கே வருங்க, ஒரு நாளைக்கு ஐம்பது பண்ணாங்கன்னா ஜென்மத்துலேயும் முதுகு வலி வராது.
ம். இப்போ காலையில ரெகுலரா ஒரு ஐம்பது அந்த பொசிஷன்ல.
ஜென்மத்துலேயும் முதுகு வலி வராது சார். பண்ணி பார்க்க சொல்லுங்கள். எனக்கு எங்கள் அட்வொகேட் ஒருத்தவங்க வந்து டெய்லி ஹாஸ்பிட்டல் போயிட்டு பண்ணிட்டு வந்தாங்க.
ம் ம் ம்
யதார்த்தம் ஒரு நாள் சொன்னாங்க. சொன்னேன், இன்றைக்கி வரைக்கும் வலி இல்லை.
ம்
ஒன்றும் இல்லை சார், எனக்கு அறுபது வயசில் கண்ணு கொஞ்சம் டல் ஆயிடுச்சு. டல் ஆயிடுச்சுன்னா எடிட்டிங் போகும்போது எனக்கு அது கரெக்டாக ஷார்ட்ஸ் தெரில. அப்புறம் நாங்கள் வந்து பாண்டியராஜன் சார், நடிகர் பாண்டியராஜன் சார் சொன்னார், இல்லை மாஸ்டர் இந்த கண்ணாடி போடுங்க கரெக்டாக. அவர் தான் ஒரு கண்ணாடி கொடுத்தாரு.
ம்.
அப்போ எழுபது ரூபா எண்பது ரூபா அந்த கண்ணாடி அது கொடுத்தாரு. போட்டு பார்த்தேன், எனக்கு தெளிவாக தெரிஞ்சிச்சு. அப்புறம் நினச்சேன், எதுக்கு நம்ம கண்ணாடி போடணும், எக்ஸசைஸ் பண்ணுவோன்னு. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. இப்போ தலைகளை நிற்கிற அந்த இடத்துல இந்த கண்ணு பிரச்சனைக்கு தலைகீழ நின்று இங்கே பாருங்கள், one two three four five six, இது ஒரு பத்து வாட்டி, ஒன் டூ த்ரீ ஃபோர், அந்த இது ஒரு பத்து வாட்டி. அப்புறம் ரொட்டேஷன், இது இந்த பக்கம் ரொட்டேஷன், அப்புறம் எட்டு போடணும், எட்டு இந்த பக்கம் எட்டு எட்டு போடணும். இது வந்து ரெகுலராக பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா கண்ணு பிரச்சனையே வராது. இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நாலு காலில் நடக்கிற எந்த மிருகத்துக்கும் கண் தெரியாமல் இல்லை. ஏன்னா அது இப்படி இருக்கிறனால அந்த கண் கரெக்டாக, நம்ம இப்படி இருக்கிறனால கண் நமக்கு பிரச்சனை வருது. அதுக்கு இந்த மாதிரி சிரசாசனம் வந்து மிகப்பெரிய வரப்பிரசாதம். அது வந்து நம்ம சித்தர்கள் வந்து நமக்கு இதை அருளியிருக்காங்க, சித்தர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க.
ஆ
அவ்வளோதான்.
இந்த எக்ஸசைஸ் மூலமா இல்ல உணவு பழக்கம் மூலமா சுகர் கண்ட்ரோல் பண்ண முடியும்.
இல்லை சார், இப்போ தண்டாலில் சுகர் வராது சார். இந்த ஆசனம் பண்ணிங்கன்னா இதுவும் சுகரை வந்து சுத்தமாக கண்ட்ரோல் பண்ணிக்க பார்த்துங்க. இது பேர் பாத கஸ்தகாசனம். இங்கே வச்சு இப்படி பண்ணிக்கணும். இங்கே பாருங்க,
இருந்தாலும் இன்னொரு பெரிய பிரச்சனையா இருக்கு, ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, ப்ரெஷரா இருக்கு. ஒரு மனசு வந்து உண்மையிலே ஒருநிலைப்படுத்துறது அவ்வளோ கஷ்டமா இருக்கு. எதையாச்சும் பத்தி யோசிச்சுட்டே இருப்பாங்க. இன்ஃபேக்ட் நிறைய பேருக்கு வந்து தூக்கம் கூட அந்த ஒரு ஆழ்ந்த தூக்கத்துக்கே போக மாட்டாங்க. ஏன்னா உடம்புலாம் படுத்துட்டு இருக்கும், மைண்ட் ஏதோ ஓடிக்கிட்டே இருக்கும்.
அம்மா மூளை வேலை செஞ்சுருக்காங்க. ஆமாம், அதுக்கு தியானம் தான் சார்.
ஸோ அதை எப்படி சார் இது பண்ணலாம்?
நாம் பத்மாசனத்தை உட்காந்தோம்ல, அது உட்காந்துலாம். இல்லை வஜ்ராசனம் இது உட்காந்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நாள் முடியாது, ரெண்டு நாள் முடியாது, பத்து நாள் முடியாது, ஒரு மாதம் முடியாது. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அது எல்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம சொல்லுவாங்க, பெரியவங்களாம் சொல்லுவாங்க, ஒரு ஒரு ஆறு அடி தோண்டினா ஒன்றுமே வரல, இவன் போட்டு போயிட்டான், ஏழாவது அடி இன்னொருத்தவன் தோண்டினா அதில் வைரம் கிடச்சிமால. அது மாதிரி தான் நம்ம விடாமல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து அது உங்களுக்கு நல்லது கிடச்சிக்கிட்டே இருக்கும். எதுவுமே வந்து நம்மளை நம்ம பாதுகாத்துக்கணும், இது கண்டிப்பாக அவசியம். இது வந்து தூக்கம் இப்போ நான்லாம் நீங்கள் பாருங்க, படுத்துட்டுனா மூணு நிமிஷத்துக்கு நான் தூங்கியிருப்பேன். படுக்கிற வரைக்கும் சுற்றிக்கிட்டு இருப்பேன்.
ஆ தூங்கிடுவீங்க.
படுத்தா மூணு நிமிஷம் தான், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் எனக்கு தெரியாது, எனக்கு மூணு நிமிஷத்தில் தூங்கியிருப்பேன்.
சரி, Okay okay
அதே மாதிரி அந்த மூன்றரை மணிக்கு என்ன யாரும் எழுப்ப வேண்டியதே இல்லை, நானாக எழுந்திரிச்சு பா கரெக்டாக பார்த்தா கரெக்டாக மூன்றரை இருக்கும், அவ்வளோதான். இது வந்து இன்றைக்கி நேரத்தில் கிட்டத்தட்ட அறுபது வருஷமாக.
சார். உங்க ஃபேமஸான போஸ்ட்ல ஒண்ணு அந்த ஒரு பயங்கரமான ஒரு கிக் கொடுப்பீங்க. இப்போ இப்பயும் அடிப்பீங்களா அந்த கிக்லாம்?
ஆமாம், அடிப்பேன் சார். வாங்க,
ஆ வாங்க வா. என்ன என்ன இல்லை சார், ஜென்ரலா கேட்ட கிக் அடிப்பீங்களான்னு.
உங்களும் இல்லையா? சரி சார்,
ஸோ சார் வந்து டபிள்யூ டபிள்யூ சேர்ந்தா ஷான் மைக்கேலோட ஸ்மாக் சாருக்கு தான் கொடுத்துருப்பாங்க. அந்த அளவுக்கு சாரோட கிக்கு ஃபேமஸ்.
இதை வரேன். இப்படி இந்த பில்லர் வச்சு கணக்கு பண்ணி அடிக்கிறேன்.
ஆஹா சார், கை வைக்கவா?
ஆ ஓ ஆ okay okay ஓகே சார், ஓகே.
ஒரு டெஸ்டிங் டெஸ்டிங் பண்ணிடலாம். நான் எவ்வளோ தூரம் வைக்கிறேன், நீங்க டச் பண்றீங்களான்னு பாருங்க.
ஆ இல்லை இல்லை இப்படி வைங்க சார், அதனால் கை உடஞ்சி போயிடும்.
ரெடியா? உங்க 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 உயரத்துக்கு வைக்கிட்டா? ஐயோ வேணாம் சார். அப்போ
இப்படி ஓகே, ரெடி. வந்துச்சா?
ஆ காத்து வந்துச்சு.
காற்று வந்துச்சா இல்லையா?
ஆஹா சார், நான் நான் தான் உங்களை அடிக்க வரேன்.
பவர்ஃபுல் இருக்கும்.
அப்படியே ஒரு போஸ்ட்
ஆமாம், அதான் அப்படி நிறுத்தலாம், அவ்வளோதான்.
ஃபேஸ்க்கே வருது.
ஆமாம் சார், வரோம். அதெல்லாம் என்ன இருக்குது, சின்ன வயசானே சார், வயசானா பரவாயில்ல, சின்ன வயசானா.
சரி சரி, இப்போ உங்க கூட படிச்சவங்க இல்ல சின்ன வயசுல வந்து ஒரு பாலியல் சிறியங்கீதர்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களாம் இப்ப எப்படி இருக்காங்க, என்ன சொல்லுவாங்க உங்களை பார்த்தா?
ம் ஆமாம், வயசாகிட்டாங்க சார். ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க. கூடவே எனக்கு என்ன சொல்கிறது, சினிமா போனால் ஒன்றா தான் போவோம், தூங்க போனாலும் ஒன்றா தான் போவோம். ரெண்டு பேர் தவறிட்டாங்க, ரெண்டு பேரும் இருக்காங்க.
சரி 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 இப்போ மற்ற தொழில்னா கூட பரவாயில்ல, சினிமா இப்போ உங்க வீடு முழுக்க விருதுகள் நிறைஞ்சிருக்கு. நாற்பத்தைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட விருதுகள் வாங்கியிருக்கீங்க. ஏகப்பட்ட பார்ட்டிஸ் கூப்பிட்டு இருப்பாங்க. ஏன்னா சினிமா பார்ட்டினாவே அதுல பயங்கரமா எல்லாமே கலந்துருக்கும். சும்மா ஒரு ஜாலியா ஒரு ஒரு பெக்கு போடுங்க, என்ன சொல்லுவீங்க?
பெரிய பெரிய ஹீரோஸ்லாம் வந்து தண்ணி த அடிக்கலைன்னா ஷூட்டிங் அடுத்த படம் தர மாட்டேன்னு நான் வேணான்ட்டு வந்திருக்கேன். எங்கள் அம்மா என்னை தண்ணி அடிக்க ஒத்து வச்சாங்க. யாருன்னா நான் ஒரு படம் பிரசாத் லேபில் ஷூட்டிங்லாம் முடிஞ்ச அன்றைக்கி பூசணிக்காய் உடைக்கிறோம். பெரிய டைரக்டரு, அவர் அசிஸ்டண்ட்டு சொன்னார், டைரக்டர் சொன்னார் உங்களுக்கு சாப்பிட சொன்னார். இல்லை சார் முடியாதுன்னு சொல்லுங்கள் அப்படின்னேன்.
அதுல என்ன அவங்களுக்கு சந்தோஷம், இன்னொருத்தரை குடிக்க.
நீங்கள் எதனா ஒரு வீடு வாங்கி கொடுங்கன்னா கொடுக்க மாட்டாங்க, தண்ணின்னா வாங்கி தருவாங்க. பொண்டாட்டி பிள்ளை கஷ்டப்பட்டு இருக்கோம், ஒரு கிலோ அரிசி வாங்கி தர மாட்டான், நூறுரூவாய் நூற்றி இருபது சாதம் வாங்கி தருவான். அது ஒரு கெட்ட பழக்கம்னு நினைக்கிறேன். இல்லை அது நல்ல பழக்கமாக அவங்க நினச்சிக்கிறாங்க. நான் சொன்னேன், வணக்கம் சார், தண்ணியெல்லாம் அடிச்சுட்டு நான் படம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நான் போய்ட்டேன், வெளியே போயிட்டேன். ஒருத்தர் ரெண்டு பேரில் ரெண்டு மூணு இன்னொரு பெரிய ஹீரோ, டாப் ஹீரோ மேட்டுப்பாளையத்தில் ஷூட்டிங்கு, நைட்டு பார்ட்டி, சாப்பிட சொல்கிறாங்க, நான் சாப்பிட மாட்டேங்கிறேன்.
ம்
அப்படின்னா இந்த படம் நீங்கள் இந்த இல்லை அடுத்த படம் நீங்கள் வேலை செய்ய முடியாது. நாங்கள் ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு அப்பவுமே பெற்று பஸ் ஏறி வந்துட்டேன். காலையில் தேடுறாங்க, தேவையில்லை சார், நான் ஏன் சார் பண்ணணும், என் இயற்கையாக மூலிகை வச்சுருக்கேன் சார், இதெல்லாம் எதுக்கு சார் எனக்கு?
டேஸ்ட் பண்ணது கூட இல்ல.
எனக்கு என் உடம்பு தான் முக்கியம். நான் எது இருந்தாலும் சரி சாப்பிடாம கூட வெளியே போவேன், எக்ஸசைஸ் பண்ணாமல் வெளியே போகவே மாட்டேன். அந்த எண்பது வகையான மூலிகைகள் நான் காலையிலையும் சாயங்காலமும் நான் குடிப்பேன். அது வந்து ஒரு ஒன்றே கால் லட்ச ரூபா ஆகும். அது ஆமாம், ஒன்றே லட்ச ரூபா ஆகும்.
பா, ஒன்னே கால் லட்சமா?
ஏன்னா மூலிகைகள் இங்கே கிடைக்காம நான் கன்னியாகுமரியில் பனங்கிழங்கு வந்து ஆண்மையை அதிகரிக்கும், ஆண்மையை பெண்களுக்கும் பெண்மையை அதிகரிக்கும், அந்த விந்து ஜாஸ்தியாகும், ஆண்களுக்கும் விந்து சக்தி ஜாஸ்தியாகும்.
ஓகே.
இப்போ நம்ம ஊரில் முருங்கையிலை மதிக்கலை, வெளியில் ஒரு கிலோ எவ்வளோ தெரியுமா? ஆயிரம் ரூபா.
Hola! Your dream vacation to Europe starts from rupees ninety-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.